வணக்கம், நான் Karai Rajes Looks. இன்றைக்கு மாசி அமாவாசை, பிதிர்க்கடன் செய்கிறோம். அதாவது இவற்றை தகப்பனா சுப்பிரமணியன் தியாகராஜான்ற அமாவாசை நாளை நாங்கள் இன்றைக்கு அனுஷ்டிக்கிறோம். இன்றைக்கு போய் இவர் ஆத்மா சாந்தி அர்ச்சனை செய்திருக்கிறார். சகல விதமான படையல்களும் செய்து வடை, பாயாசம், சர்க்கரை பொக்கை, சோறு கறி, பருப்பு, கத்திரிக்காய் கறி, வாழைக்காய் பொரியல், மிளகாய் பொரியல், வடை, பப்படம், வாழைப்பழம், மரவள்ளிக்கிழங்கு கறி, பைத்தங்காய், கீரை, பருப்பு, தயிர், நெய் எல்லாம் பாயாசம் தொடக்கம் செய்திருக்கிறோம். நாங்கள் இப்படித்தான் எல்லாம் படத்துக்கு முன்னே கொண்டு வந்து படைச்சி வைக்கிறது. இன்றைக்கு அந்த பிதிர்க்கடன் என்று சொன்னால் மாசி அமாவாசையும் ஆடி அமாவாசையும் மிகவும் இம்பார்ட்டண்டான நாள். அந்த இறந்த மனிதர் ஆத்மாக்களை நாங்கள் அந்த உலகத்திலேருந்து இந்த உலகத்துக்கு இந்த இந்த திதி நாளில் வந்து கொண்டிருப்பினோம். அப்போ நாங்கள் அவர்களை ஆதரிக்க வேணும். இல்லைன்னா ஆதரிக்க இல்லைன்னு சொன்னால் அவர்கள் வந்து எங்களுக்கு சாபம் போடுவார்கள் என்று சொல்லி எங்கண்ட முன்னோர்கள் சொல்லுவார்கள். என் அம்மா சொல்லுவா, என்ன செய்யாட்டாலும் பிதிர்க்கடன் செய்ய வேணுமென்று சொல்லுவாள். ஏனென்றால் அவ அந்த உலகத்துலேருந்து இந்த உலகத்தில் வரைக்கல அட்லீஸ்ட் நீங்கள் விளக்கு போட்டுண்டா என்ன, நீங்கள் இது தண்ணி வார்த்து வைக்க வேணும். மற்றது அவர்கள் வந்து எங்களை ஆசீர்வாதம் செய்துட்டு போயினோம். என்ன சொல்லிக்கணும்னா அந்த காலத்தில் இந்த ஓலை வீடு மண் குடிசையில் இருக்கிறவை அம்மாக்கள். அப்போ இந்த பித்திருக்கள் வந்துட்டு சமைச்சு படைக்கலைன்றா சாபம் போட்டுட்டு போயிடணுமா, அந்த பரம்பரைகளுக்கு வந்து மனவேதனையோடு போயிடணுமா. அதால தான் சில சந்தானங்களில் பிரச்சனைகள் வாரது. ஆனபடியால் நீங்கள் இதை இந்த மாசி அமாவாசையும் ஆடி அமாவாசையும் நீங்கள் செய்தால் காணும். மற்ற அமாவாசைகள் செய்ய வேணுமென்று இல்லை. இன்றைக்கு நான் எல்லாம் சமைச்சு படைச்சிருக்கிறேன். இது செய்ய வேணும் கட்டாயம். என்னுடைய அம்மா சொல்லுவா, பிதிர்க்கடன் செய்தே ஆகணுமெண்டு. ஆனபடியால் நீங்கள் ஒவ்வொரு தரம் இந்த பிதிர்க்கடனை தவற விடாதேங்க. உங்கள்ட 7 சந்தானங்களுக்கு அது போய் சேரும். எங்கண்ட வீட்டில் இவர் வந்து ஒவ்வொரு அமாவாசை ஒவ்வொரு பருவமும் பிடிக்கிறவர். ஆனால் இது வந்து ஸ்பெஷல். நாங்கள் வந்து ஸ்பெஷலாக தான் செய்வோம். ஆத்மா சாந்தி பூசையும் செய்து எல்லா வகையான கறி வகைகளும் எல்லாம் பலகாரம் எல்லாம் சுட்டு வைக்கிறது. ஓகே, நாங்கள் அவருக்கு சாம்பிராணி குச்சி எடுத்தாங்க. சாம்பிராணி குச்சி அங்கே மேலே இருக்கு. கற்பூரம் தீப ஆராதனையில எல்லாம் காட்டி அந்த ஆத்மாக்களை நாங்கள் அனுசரிக்க வேணும். அப்போ தான் எங்களுக்கு எங்கள்ட சந்ததிகளுக்கு நல்லா. அம்மாமாருக்கு சித்ரா பருவத்தை அனுஷ்டிப்போம். நாங்கள் மற்றது மாலைய பட்சம் செய்வோம். மாலைய பட்சத்துக்கு போய் விசேஷமாக இல்லம் தண்ணி முறைச்சிட்டு வாரது. மக்களே, நீங்கள் இதை கடைப்பிடிக்கணுமன்றதுக்காகத்தான் நான் இதை செய்கிறேன். ஏனென்றால் எங்கண்ட தாய் தகப்பன் எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தவ. ஆனபடியால் நாங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு நன்றி கடன் நீங்கள் நிச்சயமாக செய்யத்தான் வேணும். இல்லை, கீழே இல்லை இல்லை, இது கீழே நீங்கள் காட்டுங்க. சேர்த்து வரதப்படி.
திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்து நிளம்பிறை போலுமெயிற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றனனே. தோடுடைய செவியன் விடையேறியோர் துவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரால் உமை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமவியே பெம்மானிவனன்றே.
மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திருவாலவாயான் திருநீரே. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை உன்றா மொழிக்கு துணை முருகாவெனு நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோட மயூரமுமே. எதிரில்லாத பக்தி தனமேவி இனியதான் நினப்ப இரு போதும் இதய வாரிதிக்குள் உறவாகி எனதுளே சிறக்க அருள்வாய். கதிரகாம வெற்பில் உறைவோனே கனகமேரு ஒத்த புயவீரா மதுரவாணி உற்ற கடலோனே வழுதி கூன் நிமித்த பெருமாளே. பொன்னார்மினியனே புலித்தொலை அறக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளு கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மலை பாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை எல்லாம் இனி அறை நினைக்கேனே. பூசுவதும் வெண்ணீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயா மறை போதிலும் காலேடி பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் உயிர்க்கும் இயல்பானான் சாழாலோ. முத்தினறி அறியாத மூர்க்கரடு முயல்வேனே பத்தினறி அறிவித்து பலவினைகள் பாருமனம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. கற்றவர் விளங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்கமலே மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றவன் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளங்குளிரவன் கண்கள் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் ஆளுக்கு மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்ல வல்லானுக்கே பல்லாண்டு கூறுமே.
ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. பிறவாமல் பிறவாமல் என்னையால் சற்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குறமாத புணர்வோனே புவனேச குமரேச கரையானை கிளையோனே கதிர்காம பெருமாளே. உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மனசிலம்படி வாழ்த்தி வணங்குவான். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி முழங்குக உலகமெல்லாம். ஓ நம பார்வதிபதே.
ஹர ஹர மகாதேவா.
நம பார்வதிபதே.
ஹர ஹர மகாதேவா.
ஓ நம பார்வதிபதே.
ஹர ஹர மகாதேவா.
சித்சபேசா சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சூழ்க எல்லோரும் வாழ்க.
சிவ நாடிய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இன்பமே சூழ்க எல்லோரும் என்னண்டா விழுந்து இங்கே எப்படி கிழக்கு முகம் இங்கே தலை இங்கே இங்கே. சாம்பிராணி குச்சி வரும். சாம்பிராணி குச்சி ஒன்று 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 ஒன்று.
கவனமா.
இங்கே ஆடி போட்டேன்னா தான்.
படியது.
காட்டிட்டேன்.
ஓகே.
இந்த பிளேட் எடுங்கோ, வாழையில பிளேட்.
ஒன்று தானே இருக்கு.
இப்போ எல்லா படையல்களும் நாங்கள் எடுத்து வெளியில் கொண்டு போய் வைக்க போகிறோம்.
கரண்டி.
பருப்பு, நெய்.
கரண்டி.
இல்லை, தயிர், உருளைக்கிழங்கு, தக்காளி பழக்குழம்பு, பூசணிக்காய், கத்தரிக்காய், வடை, பப்படம், வாழைக்காய் பொரியல், மிளகாய் பொரியல், மரவள்ளிக்கிழங்கு, பயத்தங்காய், வாழைப்பழம், சர்க்கரை பூக்கை.
இங்கே இருக்கு இங்கே.
பாருங்க பாருங்க. பாயாசத்தையும் விட்டு தண்ணி எடுங்க கப்பில், அந்த தண்ணி கப்பு எடுங்க. கதவை திறந்துட்டு வாங்க, கதவை திறந்துட்டு வாங்க, நான் வீடியோ எடுக்கணும்.
நான் இல்லை, கொண்டு.
அதான் நீங்கள் கதவை திறவாங்க. இல்லைம்மா, கவனம், வாஸ் இருக்குது, வாஸ். சரி சரி, காணு காணு. அப்படி இறந்தவர்களை நினைத்து வெளியில் கொண்டு போய் வச்சுட்டு, இன்றைக்கு நல்ல காலநிலை, எங்களுக்கு மழை இல்லை. ஏழு சந்ததிகளையும் நினைத்து நாங்கள் மூன்று தரம் தண்ணி விட வேணும். தண்ணியால் எல்லாரையும் நினையுங்கோ, அப்பப்போ வேவி எல்லாரையும்.
கதவை சாத்தினா.
நீங்கள் அந்த படைச்ச இலையை எடுத்து கீழே இருந்து சாப்பிடுங்க. வாங்க வாங்க, பாஸ் பாஸ் இருக்கு, இஞ்சால வாங்க.
தள்ளி வைக்கணும் இல்லை, கதை இந்த இதுக்கு தட்டுப்பட்டு கேட்டு.
சரி, எடுத்து அதில் அதை வையுங்க, அதை எடுத்து வச்சுட்டு இருங்க, சப்பானி விட்டு இருந்து சாப்பிடுங்க.
பேப்பர் இருக்கும்.
இல்லை, பிரச்சனை இல்லை. கவனம். சோஃபா கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி.
இது மிஷின் கிடக்கு, கவனம்.
ஓ சரி, இருங்க, சப்பானி விட்டு.
தண்ணி. இந்தா.
சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க. சரி மக்களே, நாங்கள் விரதம் அளிக்க போகிறோம். இத்துடன் எனது காணொளியை முடித்துக்கொள்கிறேன். எனது வீடியோவுக்கு முதல் முதல் வர்ற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ். இன்றைக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். இதை நாங்கள் செய்தால்தான் எங்களுக்கு நல்ல எங்கண்ட பிள்ளைகளை அதை பார்த்து எங்களுக்கு செய்வினோம். ஆனபடியால் நீங்கள் செய்து காட்ட வேணும். வணக்கம்.
சாப்பாடு.